ஹாய், வணக்கம். நான் BIBIN SHALU பேசுறேன். அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம கன்னியாகுமரி மக்களை ரொம்ப அச்சுறுத்தி கொண்டிருக்கிற, அதாவது கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு மரண பயத்தை சந்திச்ச ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறேன். ஆமா, எல்லாரும் நீங்க நினைக்கிற மாதிரி தான் அது கனிம வள கடத்தல் லாரிகள். கடத்தல் தான் அதை சொல்லணும். ஏன்னா நம்ம மாநிலத்திலிருந்து இன்னொரு இதுக்கு அனுமதியோட போறாங்க, அனுமதி இல்லாமலும் போறாங்க. அதனால அதை கடத்தல்னு நம்ம வச்சுப்போம். அவங்களால இந்த பொதுமக்கள் எவ்வளவு துன்பங்களையும் எவ்வளவு கஷ்டங்களையும் எவ்வளவு மரண பயத்தையும் டெய்லி டெய்லி சந்திக்கிறாங்க. அதை பத்தி தான் நான் இந்த வீடியோல பேச போறேன். இதை கண்டிப்பா இது ஏதோ ஒரு சின்ன வீடியோ நினைச்சிட்டு நீங்க அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. கண்டிப்பா இதை எல்லார்கிட்டையும் போய் சேர்க்கிற மாதிரி, அதுவும் குறிப்பா இந்த அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மத்தியில இது கண்டிப்பா போய் சேரணும். அப்பதான் நம்ம கன்னியாகுமரிக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அதாவது முன்னாடி எல்லாம் நம்ம பாத்தீங்கன்னா இந்த கன்னியாகுமரி மக்கள் எதை பார்த்து ரோட்ல செல்லும் போது பயப்படுவாங்கன்னா, KSRTC, இந்த கேரளா பஸ் இருக்குல்ல, அந்த பெருசா சிவப்பா ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அந்த பஸ்ஸை மட்டும் பார்த்து பயப்படுவாங்க. ஆனா இப்ப எல்லாம் அப்படி இல்லை. அந்த KSRTC எல்லாம் ஒரு டம்மி பீஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதை பார்த்தா பயமே வராது. ஆனா இப்போ நாம ஒவ்வொருத்தருங்களும் பார்த்து பயப்படுற ஒரு பெரிய, அதை பார்த்தாச்சுனால ஏதோ ஒரு மரணம் நம்மளை நோக்கி வர்ற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த கனிம வளங்களை கொண்டு போற டாரஸ் லாரிகள். அதுக்கு வீல் எண்ணிக்கையே கிடையாது. 8 வீலு, 12 வீலு, 16 வீலு, 22 வீல், அதுக்கு மேல இருக்கான்னு தெரியல, கண்டிப்பா இருக்கும். போயிருக்காங்க. அதாவது இது இப்போ ஒரு மாதமோ இல்ல ஒரு வருடங்களாகவோ நடக்கிறது கிடையாது. பல வருடங்களாகவே நம்ம கன்னியாகுமரி மக்கள் சந்திச்சுட்டு இருக்கிற மேஜர் பிரச்சனை இந்த கனிம வள லாரிகள். அதாவது நீங்க ரோட்ல போகவே முடியாது. நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டி 1 கிலோமீட்டர் நீங்க போனாச்சுனாலும் குறைஞ்சது ஒரு 4 இல்லைன்னா 5 லாரி நீங்க பார்க்கலாம், கண்டிப்பா பார்க்கலாம். அதுவும் இரவு நேரங்கள்ல டிராவல் பண்ணவே முடியாது. சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையும் பலி கொண்ட ஒரு கொலைக்கார வண்டி தான் இந்த கனிம வள வண்டி. அதுக்கு எதிராக நிறைய பேர் நிறைய குரல் கொடுத்தாச்சு, நிறைய விஷயங்கள் நடந்தாச்சு, விபத்துகள் எக்கச்சக்கம் நடந்தாச்சு. பேப்பர்ல பார்த்தாச்சு, சோசியல் மீடியால பார்த்தாச்சு, நியூஸ் சேனல்ல பார்த்தாச்சு, எல்லா இடத்துலயும் பார்த்தாச்சு. பட் இருந்தாலும் என்னன்னா, இந்த கனிம வள லாரிக்க எந்த முடிவுமே எந்த அரசாங்கமுமே கொண்டு வரல, எந்த அதிகாரிகளும் கொண்டு வரல. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இந்த புலிவிக்குறிச்சியில ஒரு மிகப்பெரிய ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. அது நியூஸ்ல வருது, வாட்ஸ்அப்ல வருது, எல்லா இடத்துலயும் வர்றாங்க. ஆனா நம்ம மக்கள் எல்லாம் அதை ஈஸியா அதை கடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா நாமளும் அதே ரோட்ல தான் போயிட்டு இருக்கோம், அதே கொலகார கனிம வள லாரிகள் மத்தியில தான் போயிட்டு வரோம் என்பதை மறக்காதீங்க. அதனால இந்த வீடியோவை பொறுமையா கேளுங்க. இதுல என்னெல்லாம் விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்றத கண்டிப்பா இந்த மக்களுக்கு எடுத்து உரைக்கிற மாதிரி நான் சொல்றேன். நீங்க கண்டிப்பா எல்லாருக்கிட்டையும் போயிட்டு சேருங்க. முதலாவது, இப்ப நீங்க நினைக்கிற மாதிரி இது ரோடுன்னு சொல்றது நம்ம சின்ன வயசுல எப்போ பார்த்தோமோ அதே ரோடு தான் இப்பவும் இருக்குது. ஆனா சின்ன வயசுல வண்டிகளின் எண்ணிக்கை, வாகனங்களின் எண்ணிக்கை குறைவா இருந்து, ஆனா இப்போ என்னன்னா வாகனங்களின் எண்ணிக்கை பல ஆயிரம் மடங்கு அதிகரிச்சிருச்சு. அதாவது 10 100 மடங்கு இல்ல, 1000 மடங்கு அதிகரிச்சு. ஆனாலும் ரோடு அப்படியே தான் இருக்கு. இந்த ரோடுனுடைய ஆக்கிரமிப்புகளை எதுவுமே அகற்றவோ இல்ல ரோடை விரிவாக்கம் செய்யறதுக்கோ நம்ம அரசாங்கம் எதுவுமே எந்த திட்டத்தையுமே வைக்கல. சோ இந்த மாதிரிப்பட்ட நெருக்கடியான இடங்கள்ல இந்த கனிம வள லாரிகள் போறதுனால விபத்துகள் கண்டிப்பா நடக்கும், இனிமே நடக்கும். இனிமே இந்த கனிம வள லாரிகள் பல உயிர்களை பழி வாங்கும்னு சொல்றதுல எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனா இதை குறித்த அரசியல்வாதிகளுக்கோ காவல்துறைக்கோ இல்ல அதிகாரத்துல இருக்க அதிகாரிகளுக்கோ யாருக்குமே எந்த ஒரு அக்கறையோ கிடையாது. ஏன்னா அவங்க போறது இப்ப அரசியல்வாதி, போலீஸ் அதிகாரிகள் எல்லாரும் அவங்க புடைசூழ ஒரு ஜீப்ல போவாங்க, நல்ல ஒரு கார்ல போவாங்க, இல்ல ஒரு எஸ்கார்ட் சர்வீஸோட போயிட்டு இருப்பாங்க, இல்ல பாதுகாப்புக்கு பல பேரோட போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மக்களை பத்தி எந்த அக்கறையுமே கிடையாது. அனுபவிக்கிறது இந்த சிறு குழந்தைகளை கூட்டிட்டு குடும்பமா ஒரு பைக்ல போறவங்க, இல்ல கார்ல போறவங்களுக்கும் சரி, அதுக்கு பின்னாடி போறவங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வண்டியை ஓட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ரோடு உகந்ததே கிடையாது. தினம் தினம் உயிரை கையில் பிடித்து கொண்டு உயிர் வாழும் மக்கள் தான் இந்த கன்னியாகுமரி மக்கள் என்பதை இந்த வீடியோவின் வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்துவதில் நான் ஒரு பங்கு எடுத்துக்கொள்கிறேன் என்பதில் ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதாவது இந்த மக்கள்ல கல்வி அறிவுல நாம முதல்ல இருக்கோம். நம்ம மாவட்டம் மாநில வளர்ச்சியில ஒரு பெரிய பங்கு வகிக்குது, இது எல்லாமே ஓகே தான். ஆனா நம்ம மக்களுக்காக பேசுறதுக்கு இங்க யாருமே கிடையாது. நான் தான் கேட்கிறேன், அரசியல்வாதிகள் நீங்க நாளைக்கு ஓட்டு கேட்டு எங்க கிட்ட தான் வரணுமே தவிர லாரி ஓனருக்கு கிட்டயோ இல்ல அதற்கு துணை போகிற அதிகாரிகளுக்கு மத்தியிலோ இல்ல காவல்துறை மத்தியிலோ நீங்க போய் ஓட்டு கேட்க மாட்டீங்க என்பதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஓட்டு போடுறது நாங்க, எங்களை போன்ற மக்களிடத்துல தான் வந்து நீங்க ஓட்டு கேட்கணுமே தவிர லாரி ஓனர்கள் உங்களுக்கு ஓட்டே போட மாட்டாங்க. அதை நீங்க தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வாயிலாக நான் இதை சொல்றோம், திரும்ப திரும்ப நாங்க சொல்றோம். எங்க கல்வி அறிவு படைத்த மக்கள் ஏன் அப்படி எல்லாம் இதெல்லாம் கண்டு காணாம மாதிரி ஒதுங்கி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒவ்வொரு பெற்றோர்களும் இல்ல ஒவ்வொரு வீட்டுல இருக்கவங்களும் இந்த ரோட்ல போற பிள்ளை நம்ம பிள்ளை போயிட்டு எப்படி வருவான், எப்போ வீட்டுக்கு வருவான், இல்ல என் கணவன் எப்படி எப்போ போயிட்டு எப்போ வருவான், மனைவி எப்போ போயிட்டு எப்போ வருவா, பத்திரமா வருவாளா அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் வீட்டுல இருக்கிறவங்க உயிரை கையில பிடிச்சுக்கிட்டும், ரோடு போறவங்க அதை விட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டும் போற மாதிரி இந்த ரோடு பயணத்தை ஒரு சுகமான பயணங்களா இருந்த எங்களோட பயணத்தை ஒரு சுமையான பயணமா நீங்க மாத்திட்டீங்க. இதுக்கு மிக மிக முக்கிய பொறுப்பு கண்டிப்பா அதிகாரத்துல இருக்கிற கண்டிப்பா அதிகாரிகளும் இதுல பங்கெடுக்கிறத எல்லாரும் தான் நீங்க எடுத்துக்கணும். இது முன்னாடி எல்லாம் கோர்ட் ஆர்டர் இருந்துச்சு, இத்தனை வண்டி தான் ஒரு நாள் போகணும், இல்ல அடுத்து இந்த வீலுக்கு கீழே போகக்கூடாது, டைமிங் இருந்துச்சு. இப்ப எதுவுமே அவங்க இல்ல, எல்லாத்தையும் அவங்க ஸ்டே வாங்கிட்டாங்களா, இல்ல அது ரூலை ஃபாலோ பண்ணலையே அப்படின்னு மேம்பாலத்துல போடக்கூடாதுன்னா மேம்பாலத்துல தான் போயிட்டு இருக்கு. அது காவல்துறையினர் லஞ்சம் வாங்கிக்கிட்டு வண்டியை விடுறாங்க. அந்த நியூஸும் செய்தித்தாள்ல வருது, எல்லாமே வருது. ஆனா இனியும் இந்த கன்னியாகுமரி மக்கள் இந்த மாதிரிப்பட்ட கேவலமான விஷயங்களை தாண்டி போக மாட்டாங்க. கண்டிப்பா இத கவனத்துல கொள்வாங்கன்னு சொல்றத நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களை எவ்வளவு காலம்தான் ஏமாத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா தினம் தினம் விபத்துகள், நீங்க நினைச்சு பார்க்க முடியாத இன்னும் விபத்துகளை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்க தயவு செய்து இந்த அதிகாரிகள் இதில் தலையிட்டு இந்த கனிம வள லாரிக்கு ஒரு முடிவை கொண்டு வரணும் என்பதை நாங்க எங்க பொதுமக்கள் சார்பா நாங்க உங்கள்கிட்ட வலியுறுத்துக்கிறோம். கண்டிப்பா திரும்பவும் சொல்றோம், நாளைக்கு இது எனக்காக பேசல, இல்ல வேற யாருக்கோ பேசல, நாளைக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்க ஃபேமிலியில இது நடக்கலாம். இந்த கனிம வள லாரியினால கொலைகள், அதாவது படுகொலைகள் நடக்கலாம். அதனால இது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இதுன்னு சொல்லி நீங்க கடந்து போகாதீங்க. கண்டிப்பா இதை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. இது அவசியமானது. இந்த கன்னியாகுமரி மக்கள் எல்லாம் விழித்தெழவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் இந்த கனிம வள லாரிகளால் கொலைகள் கொள்ளைகள் நடக்கும் என்பதை நாங்கள் பதிவு கொள்கிறோம், இந்த வீடியோல பதிவு செய்து கொள்கிறோம். தயவு செய்து அரசியல்வாதிகள் போராட்டத்தில் ஈடுபடுங்கள். அதாவது அடுத்தவனை குறை சொல்லிட்டு அந்த கட்சி இந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாக்கு போக்கு சொல்லி எல்லாம் நீங்க மக்களை ஏமாத்தாதீங்க. இங்குள்ள மக்கள் மிகவும் படித்தவர்கள், மிகவும் அதாவது ஒரு விஷயத்தை ஆராயக்கூடிய தன்மை உள்ளவர்கள். அதனால கண்டிப்பா நீங்க இந்த பிரச்சனையை கையில் எடுத்து இந்த கனிம வள லாரிக்கு ஒரு முடிவை கொண்டு வராத வரை இங்கே விபத்துகளும் குறைவதில்லை. அதாவது விபத்துகள் கிடையாது, இது அரசும் அரசு சார்ந்த அதிகாரிகளும் சேர்ந்து செய்யக்கூடிய படுகொலை என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். தயவு செய்து இதற்கு ஒரு முடிவை கட்டி கன்னியாகுமரி மக்கள் தினம் தினம் சாலைகளில் பயமின்றி செல்வதற்கான ஒரு வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கன்னியாகுமரி மக்களின் சார்பாக இந்த வீடியோ வழியாக ஒரு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.